ஹாய் இனிய உறவுகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முதல் வெள்ளிங்கிறதுனால ஊடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வெளியே எங்கேயும் போல் வீட்டிலேயே சாமி கும்பிட்றோம். அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்களா, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் நரசிம்மா, அது உனக்கே நியாயமா இருக்கா?
ஒரு இடத்துல செல்லை வச்சாச்சு நம்ம.
ஊரா குறையா 3000 கேட்டுட்டு போயிட்டேன், நான் கொடுத்துருந்தேன்.
இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு வேலை என்னென்னு பார்த்தா துணியெல்லாம் மடித்து பீரோவில் வச்சுக்கலாம்.
அடே சிவசாமி, விவசாய அவன் ரூபா தரங்களாம்ல. வாங்கிட்டு காட்டை எழுதி கொடுத்துரு, அவன் மேல இருக்கிற கேஸை வாபஸ் எடுத்துக்கிடுவோம்.
அந்த காடு என் கிட்ட மாப்பா என் அண்ணங்காரன் எழுதி கொடுத்தது. பார்த்துக்கிட்டு ஆள் மட்டும்தான்.
சரி, பிள்ளை முக்கியமா இடம் முக்கியமா? முருகேசன் கேட்டு சொல்லுவான். புள்ள வேணும்ல, கேஸ் இல்லாம. நாளைக்கு அப்படியே காட்டை சம்பாதிச்சுக்கிடுவான். அனுசரிச்சு போ.
அந்த காடு அவருக்கு அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு தான் நியாயமாக போய் சேரும். அதை தவிர நீ வேற எந்த முடிவு எடுத்தாலும் நான் பஞ்சாயத்து கட்டுப்படுவேன்.
அதான் சிவசாமி பஞ்சாயத்து கட்டுப்பட்டு வராம்ல, நீ அதுபடி நடந்துக்கோப்பா. சரி, பேசிட்டே இருக்குமா, நீ எந்திரிச்சு போனா ரெடியா அர்த்தம். அப்புறம் எங்களை என்ன கூட்டாங்க கேட்க, நீங்களே பேச மாட்டேங்கிற வேண்டியதானே? சரி அண்ணாச்சி, உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன். என்னப்பா நீ என்னப்பா சொல்ற?
அந்த பையன் என்ன அடிச்சிருக்கான். இவங்க பேச்சை கேட்டு அவனை வெளியே விட போறியா?
பஞ்சாயத்து எலெக்ஷன் வருது, ஊராளும் ஓட்டு இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாது.
அது வரைக்கும் என் புள்ள உயிருக்கு உத்தரவாதம் கொடுப்பியல?
அப்படிலாம் ஏதாவது உன் பையனுக்காக நாங்க விட்டுறோம் மாடி. எலெக்ஷன் முடியட்டும், சிறுக்கி விட உயிரோட கொடுத்திரு. என்னப்பா நீ கட்டுப்படுதே அப்படி? அதான் கட்டுப்படுதுன்னு சொல்லிட்டோம்ல. திரும்ப திரும்ப அதே கேட்டு. நீ கட்டுப்படுவப்பா, உன் தம்பியும் மகனும் சும்மா இருக்கணும்ல. அதெல்லாம் என் குடும்பத்துல என் வார்த்தைக்கு கட்டுப்படுவாங்க. சிவசாமி, நாங்க எடுத்து சொன்னதா வடக்குறான் குடும்பம் ஒத்துக்கிட்டு.
துணியெல்லாம் மடித்தாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் பீரோவில் வச்சிடலாம். துணியெல்லாம் மடித்து பீரோவில் அடுக்கி வச்சாச்சு.
வச்சுக்கிறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்போ அடுத்த வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்லாப்லாம் சுத்தம் பண்ணணும்.
இது பத்தாதுன்னு வெரைட்டி ஓனர் மேலே விட்டுருவீங்களா? சுட்டி வச்சிருந்தான் போல இருக்கு. பையன்
சுத்தம் பண்ணிட்டு பார்க்கலாம். ஸ்லாப்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ வீடு வந்து ஒட்டனை அடிக்க போகிறோம். இப்போ இப்படி இருக்குது. ஒட்டனை அடித்த வாட்டி பார்க்கலாம் வீடு எப்படி சுத்தமாக இருக்குன்னு. இப்போ ஒரு வழியாக உள்ரூம்பை சுத்தம் பண்ணியாச்சு. வாங்க பார்க்கலாம். இப்போ அடுத்தது நம்ம வெளி ரூம்பு சுத்தம் பண்ணிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ரூமையும் சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி க்ளீனாக இருக்குன்னு பார்க்கலாம். வீடு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். உடனே நல்லா தண்ணி வந்துருச்சு. அதனால தான் அங்கே தண்ணி சிந்தி கிடக்குது. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:30. பாப்பாவை போய் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்துட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய். ஸ்கூலுக்கு போய் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாச்சு. அடுத்த வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது தொடச்சி விடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி சாமி கும்பிட்டாச்சு. வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாசப்படி. பாப்பாவும் தம்பியும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க சாமி கும்பிட்டு. சாமி கும்பிட்டாச்சு. இந்த விளாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவும் தம்பியும் டீ குடிச்சிட்ருக்காங்க. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்களா, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மளோட ஆடி முதல் வெள்ளி வீட்லேயே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்த வெள்ளிக்கு கோயில் எங்கேயாவது போனால் வீடியோ எடுத்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இந்த வீடியோ தோட முடிஞ்சது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.